SS சைவ விருந்து சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி அம்மாட்ட ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு தர சொல்லி கேட்டோம். லைக் therattipal மாதிரி. அம்மாவும் therattipal மாதிரி வேணுமா இல்லை அதை விட டேஸ்ட்டாக வேணுமான்னு கேட்க, என்னடா இது திரட்டிப்பாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதை விட டேஸ்ட்டாக வேணுமான்னு கேட்குறாங்களேன்னு யோசித்து சரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வீடியோவுக்கு போயிடலாம். 1/4 கிலோ கேரட்டு எடுத்த அம்மா அதை நம்ம கையிலையே கொடுத்து நல்லா செதுக்க சொல்லி சொன்னாங்க. நம்மளும் சரின்னு செதுக்கி முடிக்கும்போது 2 மூடி தேங்காயை கொடுத்து அதை திருவ சொன்னாங்க. நம்மளும் தேங்காய் முடிகளை திருவு திருவுன்னு திருவி சும்மா பூ மாதிரி கையில் கொடுத்தோம். அம்மாவும் அதுக்குள்ளே குக்கர் பேனில் வெல்லத்தை போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி பாகை காய்ச்சி அது முழுசாக காயறதுக்குள்ளே நம்ம செதுக்கி தந்த கேரட்டு, திருவி தந்த தேங்காய் பூ, அது கூட 1/4 லிட்டரு பால், அதோட 6 ஏலக்காயும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி விழுதாக அரைச்சி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பாகை கொஞ்சம் வடிகட்டி திரும்பவும் அதை பேனில் ஊற்றி அரைச்ச விழுதை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி லைட்டாக ட்ரை ஆனதும் நெய் 1லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண திரண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா திரண்டு வர ஆரம்பித்ததும் பேனை இறக்கிட்டாங்க. இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய்யை விட்டு அதில் கொஞ்சம் முந்திரியை போட்டு பொன்முருவலாக வந்ததும் பேனில் ரெடி பண்ண திரண்ட பாலில் போட்டு கலந்து விட்டு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அப்புறம் பாருங்கள், இந்த ஸ்வீட் தான் வேணும்னு கொக்கு மாதிரி ஒத்த காலில் நிற்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.